இங்கு அமர்ந்திருக்கும் என்னுடைய ஆறுயிர் பிறவியருக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி இதில் அவரவரும் இந்த தெய்வீகத்தில் ஆட்பட்ட அந்த முதற் சம்பவத்தை பற்றி ஒரு புதிய அனுபவமாக சொல்லுங்க அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கிறது ஒரு கனமுடையதாக ஒரு சிறப்பானதாக எனக்கு அது தோணுது. எப்படின்னு சொன்னால், என்னுடைய மெய்வழி வாழ்க்கையில் அந்த சம்பவம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போது நம்ம தெய்வம் அவர்கள் பாட்டையர் அவர்களை முதல் முறையாக சந்திக்கிறாங்க. பிறகு அவர்கள் ஒரு பெரிய ஞானி என்பதை அறிந்து அவர்களோட துறவு பூண்டு சுமார் 22 ஆண்டு காலம் அவர்களோடவே இருந்து பழகி இந்த ஞானத்தை நடத்துகிறாங்க. அதன் பிறகு அவர்களுடைய அந்த சுயசரிதம் மான்மியம் என்பதை சுவைபட எழுதணும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் நேரும்போது ஆதி தலைநாளில் அந்த தன் ஐயனை அவங்க சந்தித்தாங்க பாருங்கள். அந்த சந்தித்த அந்த பகுதியை நம்முடைய மான்மியத்தில் இலக்கிய சுவையோடவும் ரொம்ப ரம்மியமாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை எல்லாரும் எங்கெல்லாம் ஓதி இருப்பீங்க. அதை ஓதணும்னு சொன்னால் நிஜமாக அந்த 100-110 ஆண்டுக்கு முந்தி பாட்டையர் பெருமானை அவர்கள் சந்தித்த அந்த காட்சி ரூபத்துக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்திடுறாங்க தெய்வம். அதை படிக்கிற காலத்தில் நமக்கு என்ன உணர்வு ஏற்படுதுன்னா, பாட்டையாவும் தெய்வம் அவர்களும் எப்படியெல்லாம் சந்திச்சுக்கிட்டாங்க, எப்படி சம்பாஷணை பண்ணாங்க அப்படிங்கிறத நாம் மூணாவது ஆளாக இங்கே இருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்த மாதிரி அதை நமக்கு வடித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த முதல் நிகழ்வை சுமார் 25 ஆண்டு 30 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் பசுமையோட தன்னுடைய நினைவில் வச்சிருந்து இது தன்னுடைய மாணாக்கர்களாகிய நமக்கு அவசியம் வேணுங்கிறதுக்காக அதை வடிச்சிருக்கிறாங்க. அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறதுனால இந்த தருணத்தில் இதை சொல்கிறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
நம்முடைய தமிழ்நாட்டிலையும் சரி, நம்முடைய இந்திய நாட்டிலையும் சரி, ஒரு நல்ல காரியம் தொடங்க போகிறதோ அல்லது ஒரு இதுக்கு முக்கியமான வேலை வெட்டியாக போகிறதா இருந்தால் ஒரு சகுனம் பார்க்கறது, ஒரு நல்ல நேரம் பார்க்கறதுங்கிறது வழக்காக இருக்குது. அதில் ஏதாவது ஒரு இடையோ தடையோ ஏதாவது ஏற்பட்டால், என்னப்பா ஆரம்பிக்கும் போதே ஒரு சகுனத்தடையாட்டம் இருக்கே, இந்த காரியம் நல்ல விதமாக முடியுமோ முடியாதோ அப்படின்னு ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்திவிடும். அது நம் தொன்று தொட்டு காலகாலமாக பரம்பரை அது வந்துக்கிட்டு இருக்கு. அதுபோல் இந்த மெய் வழியே முதல் முறையாக என்னுடைய காதில் விழுந்தது பாருங்க. அந்த சம்பவமே, அந்த சகுனமே ஒரு சுப சகுனமாக நான் இன்னைக்கு வரையும் பசுமையாக வச்சிருக்கிறேன். அந்த சம்பவத்தை உங்கள் எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுவைபட சொல்லி விடை பெறலான் இருக்கிறேன். 1968 என்னுடைய 22 வயது பிராயத்தில் உத்தியோகபூர்வமாக வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் குடியிருப்பு வச்சு நான் குடியிருந்துகிட்டு இருக்கிறேன். மனைவி மக்களோடு இருக்கிறேன் நான். அப்போது எல்லாரும் போல் ஒரு சாதாரண பக்தி உடையவனே தவிர அப்படி ஒன்றும் நான் ஞானத்துக்கு ரொம்ப வீங்கி போன ஒரு ஆள் அல்ல. ஒரு மாசி மாதம் சிவராத்திரி அன்னைக்கு எங்கள் வீட்டில் எல்லாம் நீங்கள் பத்திரமா இருங்க, நான் போய் ஒரு சிவன் கோயிலில் உட்காந்து ராத்திரி கண் முழிச்சு விரதம் பிடிச்சிட்டு காலையில் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு இந்த வில்லிவாக்கத்தில் அகத்தீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் வந்து உட்காந்து அங்கே இருந்த ஒரு பஜனை கோஷ்டியாரோடு கூட கலந்து நானும் ஏதோ எனக்கு தெரிஞ்சபடி அங்கே அவங்க கூட உட்காந்துருந்தேன். ஒரு 12 1 மணி இருக்கலாம் நடுநிசி. அந்த நேரம் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இடைவெளி விட்ட போது நானும் அந்த பிரேக்கப்பில் வெளியே வந்தேன். வெளியே வந்த போது அந்த வெளிப்பிரகாரத்தில் இந்த காஷாய தலப்பா கட்டின ஒரு ஆனந்தர் ஒருத்தர் அங்கே உட்கார்ந்துருந்தார். என்னுடைய அந்த 22 வயசு அறிவுக்கு நான் எனக்கு ஏற்பட்டிருந்த அனுபவத்துக்கு இந்த சவுகார்பேட்டையில் மார்வாடிங்க இருங்க அங்கே பாருங்க, அவங்கள மாதிரி யாரோ இவர் ஒரு மார்வாடி, இவர் தமிழர் இல்லை, நாம் கோயிலுக்கு வந்த மாதிரி இவரும் பக்தியாக கோயிலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சி அவர் பக்கத்தில் நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆனந்தர் தான் என்ன வம்படியா, நீ என்னப்பா கையில் ஏதோ புஸ்தகம் வச்சிருக்கியே, நீ என்ன ஏதுன்னு சொல்லி வம்பா என் கூட பேசி இந்த ஞானத்தை பற்றி அவர் எனக்கு எடுத்து சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட இது சொன்னேன், உங்களை நான் முதல்ல யாரோ ஒரு மார்வாடி வடநாட்டுக்காரன்னு தப்பாக நினச்சேங்க, ஆனால் நீங்கள் தமிழ் இவ்வளவு அழகாகவும் இந்த ஞானத்தை இவ்வளோ தெளிவாகவும் பேசுகிறீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அப்போவே அதை அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான். அப்போ அவர் நம்முடைய மெய்வழி கருத்துக்களை சொன்னது ஒரு சிலது என்னுடைய மனசில் அப்படியே வந்து பதிஞ்சு பின்னாடி நான் அந்த மெய் வழிக்கு ஆளானேன். இருந்தாலும் கூட அந்த இப்போ தெய்வமே சொல்லியிருக்காங்க, நாம் அரிசி வியாபாரத்தை பெரிய அளவில் விரிக்கிறதுக்கு ரங்கூனுக்கு கிளம்பி போகிறதா இருக்கிறோம் அடுத்த ஒரு 10 நாளில். அந்த நேரத்தில் என்னுடைய பெருமான் வந்து என்னை கை போட்டாங்க. 10 நாள் அவங்க பின்தங்கி வந்திருந்தா கூட நான் ரங்கூன் பக்கம் போயிட்டுருப்பேன், இந்த மெய் வழி கிடைச்சிருக்காது. இல்லை முன்னாடி அவர்கள் எங்கே இருந்தாலும் இந்த பரந்த பூமியில் இவங்க தான் மெஞ்ஞானு தேடி என்னால் கண்டும் பிடிச்சிருக்க முடியாது. அப்போ அவங்க தக்க தருணத்தில் என்னை வந்து கை போட்டாங்கன்னு தெய்வமே தங்களுடைய திருவாக்கியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு அந்த மாசி மாதம் சிவராத்திரியில் ஒரு சிவன் கோயிலில் நான் விரதம்னு இருக்கிறதா போயிருக்கிற அந்த தருணத்தில் அந்த மெய் வழியை பற்றின ஒரு சொல்லி என்னுடைய காதில் விழுந்தது பாருங்க. அந்த 22 வயசு பிராயத்தில் அதில் எந்த விதமான சந்தேகமோ தடங்களோ எதுவும் ஏற்படாமல் எனக்கு இது உண்மையான ஒரு வழிதான், இதை நாம் கண்டறிஞ்சே ஆகணும், இதை நாம் போய் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் என் உள்ளத்தில் அப்போவே வந்துருச்சு. அந்த 1 மணிக்கு அப்புறம் விடியற வரையில் அங்கே இருந்தாலும் கூட எனக்கு அது அங்கே இருக்க பொருந்தலை. எப்படியோ அந்த பொழுதை கழிக்கணுமேங்கிறதுக்காக நான் அங்கே இருந்தேனே தவிர அதுக்கப்புறம் அந்த கோயில் அந்த பஜனை அது இதெல்லாம் எனக்கு என்னுடைய உள்ளத்தில் இல்லை, எல்லாம் கலண்டு போச்சு. அப்போவே என்ன இவர் இப்படி ஒரு புது மாதிரியான சொல்ல சொன்னாரே, இது இதுவரையில் நாம் எங்கேயும் கேட்கலையே, இது என்னன்னு நாம் போய் கண்டறியணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான எண்ணம் என் உள்ளத்தில் படியுது. அது என்னன்னு அது ஒரு நல்ல சகுனம். தெய்வம் அவர்களுக்கு பாட்டையாவை சந்திச்சது. என்னை நீ கூப்பிட்டால் திரும்பி போகலாம் என்ற எண்ணத்தை வச்சுக்கிட்டு உள் மெல்ல வரும்னு 3 ரகமாக அதை பிரித்து சொல்கிறாங்க தெய்வம். எவ்வளவு ஆணித்தரமாக அதை இன்னும் பசுமையாக வச்சிருந்து எழுத்தில் கொடுத்துருக்குறாங்க நம்ம தெய்வம். அதே மாதிரி எனக்கும் அந்த சிவன் ராத்திரியில் சிவன் கோயிலில் ஒரு அனந்தர் மூலமாக இது வெளியானதை நான் ஒரு நல்ல சகுனமுடையதாகவும் நிஜமான ஒரு ஞானத்துக்கு இது முதல அறிகுறின்றோம் நான் இன்னைக்கு வரையில் அதை பசுமையாக நினைக்கிறேன். அதோட கூட அந்த என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய அந்த அனந்தர் யாருங்கிறதையும் உங்கள் எல்லார் முன்னிலையிலையும் நான் பிரகடனப்படுத்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் நம்முடைய எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய நம்ம அண்ணா திருக்குறள் மணிமொழி மெய்வழி சொக்கலிங்க அனந்தர் அவர்கள். அவர்கள்தான் என்னுடைய மெய்வழியினுடைய முன்னோடி. என்னை இந்த மெய்வழியில் ஆட்படுத்துவதற்கு அந்த தெய்வம் அவர்களுடைய அருள வாக்கியங்களை எனக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் ரொம்ப பெருமையோடு சொல்லிக்கொண்டு, அதன் பிறகு இந்த மெய் வழியில் நாம் வளர்ந்து ஆளாகி இன்றைக்கி வச்சிருக்கிறாங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு தருணங்கள் நிச்சயம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லாரும் கூட எங்களை போலவே ஆளாகி கடைசியில் எல்லோருமாக அந்த சங்கப்பலகையில் அந்த ஈசனுடைய அரியாசனத்தில் எல்லோருமாக ஒருத்தர் முகம் ஒருத்தர் இப்படி பார்த்து உட்கார்ந்து அளவலாவி சந்தோஷப்படுற மாதிரியே அந்த நித்திய உலகத்திலையும் நாம் எல்லோரும் இருக்க வேணும். அதற்கு நம்முடைய தெய்வம் அவர்களுடைய அருளாசி நமக்கு வேண்டும் என்று தெரிவித்து என்னுடைய முத்துப்பேருரையை நிகழ்வு செய்கிறேன். எல்லோருக்கும் நமஸ்காரம்.